ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க டெய்லி போடுற புது புது பார்பி வீடியோஸ்
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏ சீக்கிரம், என்னால மூச்சே விட முடியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
அச்சோ, கீர்த்தி ரொம்ப உள்ள போயிட்டே இருக்காளே, இப்ப என்ன பண்றது? சரி, இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். கீர்த்தி, இந்தா இந்த கொடியை பிடிச்சுக்கோ.
புடிச்சுக்கிட்டேன்.
என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்களும் வந்து இழுங்க வாங்க. அப்படிதான் இழுங்க இழுங்க.
இருங்க, ஏழு ஏழு ஐலசா.
ஏழு ஏழு ஐலசா. இழுங்க இழுங்க.
ஏழு. எப்பா எப்படியோ வெளியே வந்துட்டேன். ரொம்ப thank you so much friends. நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா? நான் அப்படியே உள்ள போயிட்டே இருந்தேன்.
Thanks எல்லாம் எதுக்கு கீர்த்தி? எப்படியும் நீ வெளியே வந்துட்டியே, எங்களுக்கு அது போதும்.
ஹலோ ஹலோ, இந்த ஐடியாவை கொடுத்ததே நான் தான், அதை மறந்துடாதீங்க.
சரி சரிடா பப்ளு, நீயே புத்திசாலின்றத ஒத்துக்கிறேன்னு. சரி சீக்கிரமா வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வெயில் அதிகமாயிக்கினே வருது. எப்பா இனி இந்த மாதிரி புதக்குழி பக்கம் நான் போகவே மாட்டேன். இருங்க இருங்க, நானும் வரேன். என்ன ஒரு மணி நேரமா நடந்துட்டு இருக்கோம், எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா, என் வயிறெல்லாம் வலிக்குது.
ஆமா ஆமா, சீக்கிரமா வாங்க, நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா வெயில நம்மளால தாங்க முடியாது.
இனிமேல் என்னால நடக்கவே முடியாது. இந்த பாறை மேல உக்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
என்ன கீர்த்தி, உனக்கும் டயர்டா இருக்கா? எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு. எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது. சொல்ல போனா எனக்கு அப்படியே மயக்கம் வர மாதிரியே இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேய் காட்டுல சாப்பிட்றதுக்கு எந்த பழங்களும் இருக்காதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது நம்ம எங்க சாப்பிட்றது?
என்ன சொல்ற ரோஸ்? இத கேட்ட உடனே என் பசி இன்னும் அதிகமாகுதே கடவுளே.
ஆமா, எனக்கும் ரொம்ப வயிறு வலிக்குது, எனக்கு ரொம்ப பசிக்குது. இந்நேரத்துக்கு நான் வீட்டில் இருந்திருந்தா எங்க அம்மா எனக்கு பிரியாணி பண்ணிருப்பாங்க. இருங்க இருங்க, எனக்கு ஏதோ தேனியோட சத்தம் கேக்குது. ஏன் மேல பாருங்க, எவ்வளோ பெரிய தேன் கூடு. நம்ம வேணா அந்த தேன் குடிச்சு நம்ம பசியை ஆத்திக்கலாமா? இதோ இந்த கல்லால அடிச்சு அந்த தேன் கூடு நான் கீழே விழ வச்சிடுறேன்.
ஏ பண்டி வேணாடா, நில்லுடா நில்லுடா, அப்புறம் அந்த தேனி எல்லாம் நம்மள துரத்திட்டு வரேன்டா.
ஏ பண்டி வேணாடா, சொல்ற பேச்ச கேளுடா, கல்ல கீழே போடுறா பண்டி. ஐயோ அடிச்சிட்டான், போச்சு போ.
அச்சச்சோ, ஓடுங்க, தேனி எல்லாம் துரத்திட்டு வருது.
அடே லூசு பண்டி, அப்பயே வேணாம்னு இல்லடா, இப்ப என்ன காரியம்டா செஞ்சு வச்சிருக்க பண்டி? ஏற்கனவே என்னால பசியால நடக்கவே முடியல, இப்ப இப்படி ஓட வேற வச்சிட்டான் பண்டி. அந்த பண்டிய சீக்கிரம் சீக்கிரம் ஓடுங்க, அந்த தேனி கூட்டம் கிட்ட வந்துருச்சு.
ஆ எம்மா வலிக்குதே வலிக்குதே. அச்சச்சோ ரேணு எழுந்துரு, இரு நான் ஹெல்ப் பண்றேன். என் கையை பிடிச்சி எழுந்துரு, சீக்கிரம் வா ரேணு, தேனி வந்துடுச்சு.
ஏ ரோஜா தேஜா, என்ன சீக்கிரமா உடம்பு இப்படி ஆமையாட்டம் ஓடிட்டு இருக்கீங்க? அந்த தேனி எல்லாம் கிட்ட வருது, சீக்கிரமா போங்க.
இதுக்கு மேல எப்படி வேகமா ஓட முடியும்? பண்ணதெல்லாம் பண்ணிட்டு இப்படி நல்லவனாட்டே பேசுறியா? வாயை மூடிட்டு வாடா.
என்ன இது, தேனியோட சத்தமே கேட்கல? அடே தேனி எல்லாம் போயிட்டு இருக்கு, நில்லுங்க.
என்ன சொல்ற பண்டி, தேனி எல்லாம் போயிடுச்சா? எப்ப மூச்சே வாங்குது.
ஏய் எதுக்கு போய் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? என்ன தேனி எல்லாம் போயிடுச்சா?
எப்பா. ஏ பண்டி, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. கை காலை வச்சு இன்னும் கம்முன்னு இருக்காம இப்படி தேன் கூட்ட வேற கலைச்சு விட்டுட்டியா? சரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இது என்ன வழி? இந்த வழியை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. இது நம்ம ஊருக்கு போற வழி தானே?
ஆமா, இது நம்ம ஊருக்கு போற வழிதான். எப்படியும் நம்ம இந்த காட்டை விட்டு வெளியே போயிடலாம், சீக்கிரம் வாங்க.
ஐ, நம்ம அப்பா அம்மாவையும் போய் பார்க்க போறோமா?
சீக்கிரம் வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க. அங்க பாருங்க, நம்மளுடைய ஊர் வந்துருச்சு.
இது நம்ம விளையாடுவோமே அந்த கிரவுண்ட் தானே? நான் இந்த கிரவுண்ட ரொம்ப மிஸ் பண்றேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமா நம்ம அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடலாம். நம்மளுடைய அம்மா அப்பாவா நம்மள தேடிட்டு இருப்பாங்க. சரி, எல்லாரும் வீட்டுக்கு போன உடனே மறக்காம ஃபோன் பண்ணுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா அப்பாவா ரொம்ப கவலையே இருப்பாங்க. நான் போறேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்க வீட்டுக்கு போறேன். பாய். நான் வீட்டுக்கு போன உடனே கால் பண்றேன்.
சரி பாய் ரோஸ்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா நான் இல்லாமல் ரொம்ப கவலையோடு இருப்பாங்க. நான் சீக்கிரமாக போகணும். என்ன பாய்.
சரி ரோஜா, தேஜா, கிட்டி, நான் வீட்டுக்கு போன உடனே கால் பண்றேன். பாய்.
சரி பாய் ரேணு. சரி கீர்த்தி, தேஜா, நம்மளும் நம்ம வீட்டுக்கு போகலாம். பூஜா அத்தையும் பவித்ரா அத்தையும் நம்மள தேடி கஷ்டமா இருப்பாங்க. சீக்கிரமா வாங்க.
ஐயோ பசங்களா எங்க போனாங்கன்னே தெரியலையே. கடவுளே, எப்படியாவது அவங்க 3 பேரையும் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க. ரோஜா, தேஜா, கீர்த்தி.
பவித்ரா அழாத.
பவித்ரா, அவங்க 3 பேரும் வந்துருவாங்க. அண்ணன் தான் தேடி போயிருக்கான்ல, அழுவாத பவித்ரா. ஏ பவித்ரா, பூஜா, அண்ணி பாருங்க அண்ணி, இந்த பவித்ரா அழுதுகிட்டே இருக்கிறா. சரி சொல்லுங்க அண்ணி, கேட்டீங்களா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுலயா?
பூஜா, அந்த தியா, நேஹா அவங்க வீட்லயும் கேட்டு பார்த்தேன். ஆனா அவங்க வீட்டுலயும் அவங்க போகலையாண்டா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ரோஜா தேஜா கீர்த்தி மாதிரியே ரோஸ், இனியா, ரேணு அவங்களாம் கூட காணுமாண்டா. அவங்க அப்பா அம்மா கூட தேடிட்டு இருக்காங்க.
என்ன நீ சொல்றீங்க? இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே. நேத்து மதியானம் காணாம போனவங்க இன்னைக்கு மதியானமே ஆக போதே. சரி, உங்க அண்ணன் எங்க பூஜா? அவரு பசங்களை தேடி தான் போயிருக்காரு அண்ணி.
பூஜா அத்தை, பவித்ரா அத்தை, அம்மா எங்க இருக்கீங்க? நாங்க வந்துட்டோம்.
ரோஜா தேஜா, அட பசங்களாம் வந்துட்டாங்களா?
அம்மா, அத்தை, பூஜா அத்தை, நாங்களாம் உங்களை விட்டு எவ்வளவு தெரியுமா மிஸ் பண்ணோம். எங்களை ஒரு 2 கிட்னாப்பர்ஸ் தான் கடத்திட்டு போயிட்டாங்க. எங்களை மட்டும் இல்ல, ரோஸ், இனியா, ரேணு, பப்ளி அவங்களாம் கூட கடத்திட்டு போயிட்டாங்க. நாங்க அவங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம். அவங்க 2 பேரும் எங்களை ஒரு பேய் காட்டுல கட்டி போட்டுட்டாங்க. எங்களுக்கு எவ்வளவு தெரியுமா பயமா இருந்தது.
சரி ரோஜா தேஜா கீர்த்தி, பயப்படாதீங்க, நீங்க தான் வீட்டுக்கு வந்துட்டீங்கல்ல. சரி பூஜா, உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பசங்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுடா.
இதோ சொல்றேன் நீ. எப்பா, இந்த சோஃபால உட்கார்ந்த பிறகுதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இந்த சோஃபால உட்காராம இருந்தது எனக்கு ஒரு வருஷம் இந்த மாதிரி இருக்கு. அம்மா, அம்மா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குதும்மா. சரி, கிச்சன்ல என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? எனக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வாங்கம்மா.
என்னது சாப்பாடா? நீங்க வரலன்ற கவலையில நான் சாப்பாடே செய்ய மறந்துட்டேன்டா. சரி இருங்க, நான் இப்பயே போய் உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
என்னது, இதுக்கு மேலதான் போய் சமைக்கணுமா? போங்க, இன்னைக்கு நான் சாப்பிட்ட மாதிரி தான்.